Pavithra அவங்களுக்கு இவ்ளோ பெரிய உதவி தேவா பண்ணியிருக்காராம். என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பவித்ரா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மள மாதிரி ஒரு சாதாரண குடும்ப பின்னணியில இருந்து வந்த ஒரு பொண்ணு பாட்டை ஒரு பேஷனா எடுத்துக்கிட்டாங்க. அதையும் விட முக்கியமான விஷயம், அவங்க பேஷனா எடுத்துக்கிட்டதுக்கான கதை அப்படின்றது ரொம்ப இன்ஸ்பிரேஷனலா இருந்துச்சு. இப்படி கூட ஒரு பொண்ணு இருப்பாங்களான்ற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா பவித்ராவுடைய கணவர் இறந்து போயிட்டாரு, அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்காங்க. அப்படிப்பட்ட சமயத்துல தன்னோட கணவருக்கு இசை பிடிக்கும்ன்ற ஒரே ரீசனுக்காக எப்படியாவது முன்னேறி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணுன்றதுக்காக மேடையில வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுறாங்க. ஒரு இல்லத்தரசியா குடும்ப வேலைகளை பார்த்துக்கிட்டு குடும்ப பொறுப்புகளை கவனிச்சுக்கிட்டு பாட்டுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம். இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி பவித்ரா பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலவோ என்னவோ அவங்க மேல நிறைய பேருக்கு மரியாதை இருக்கு. இந்த பொண்ணுதான் பொண்ணு, யார் யாரோ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க, தன்னோட கணவனுடைய கனவு நிறைவேறணுன்றதுக்காக ஒரு பொண்ணு இவ்வளோ விஷயம் பண்றாங்களான்ற லெவலுக்கு. சோ இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட தேவா அவர்கள், எங்க வீட்லயும் உன்னுடைய நிகழ்ச்சி பாக்குறாங்கம்மா, உண்மையை சொல்லணும்னா உனக்காக தான் எங்க வீட்டுல இருக்கவங்களே ஃபுல்லா அந்த ஷோவை பாக்குறாங்க, உன்னை நினைக்கும் போது பெருமையா இருக்கு, கண்டிப்பா உன் கணவர் உன் கூட இல்லைன்னு வருத்தப்படாத, உங்களுக்கு குடும்பமா நாங்க எல்லாருமே இருக்கோம், எந்த உதவினாலும் தயங்காம கேளு, அது மட்டும் இல்லாம இசைத்துறையில உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்குறேன், அது மட்டும் இல்லாம என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த உதவி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், கட்டாயமா கவலையே படாதன்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பர்சனலா பேசியிருக்காரு. இதை விட பவித்ரா அவங்களுடைய அட்ரஸ் வாங்கிட்டு பவித்ரா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமையே மூட்டை மூட்டையா அரிசி பருப்புன்னு மளிகை ஜாமான் முத கொண்டு எல்லாம் வாங்கி அனுப்பி விட்டுருக்காராம். வீட்டுக்கு வர வரைக்கும் பவித்ராவுக்கு இந்த உண்மை தெரியவே தெரியாதாம். அதுக்கப்புறமா கால் பண்ணி வார்த்தையினால சொல்லல, என்ன உதவினாலும் எப்ப வேணும்னாலும் இந்த சீசன் முடியிற வரைக்கும் நான் உனக்கு பண்றேன், கட்டாயமா நீ நல்லா முன்னேற வேண்டிய ஒரு பொண்ணு, உனக்குன்னு கடவுள் வழி திறந்திருக்காருன்னே சொல்லலாம், எல்லாமே சரியாகும் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. தேவா அவர்களுடைய இந்த நெகிழ்ச்சியான செயல் மக்களை ஈர்க்குது. அதை விட அவரும் கஷ்டப்பட்ட பின்னணியில இருந்து வந்தவர். பத்து வருஷம் பாடல் வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படின்றதுக்காக மெனக்கெட்டு சிரத்தை எடுத்து ஓடி அலைஞ்ச மனுஷன். சோ அதனாலவோ என்னவோ இப்போ வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே பெருசா போயிட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.